Assetry Homes launching Crown at Chromepet 2 and 3 BHK 87 lakhsல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் 13th to 15th குள்ள புக் பண்ணா 84 lakhs மட்டும்தான். இந்த 3 நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, 3 லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call 9444456087.
அண்மை செய்தி. திருமண பந்தத்தில் இருந்து விலக வேண்டும் என்ற முடிவு முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்து ஜெயம் ரவி எடுத்த முடிவு என்று ஆர்த்தி ரவி கூறியுள்ளார். இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் விவாகரத்து செய்வதாக ஒரு அறிக்கையினை ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து சென்னை உயர் நீதிமன்றம், அதாவது விவாகரத்து தொடர்பாக வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அந்த குடும்ப நல நீதிமன்றத்திலும் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நிலையில் தற்பொழுது இந்த விவகாரம் பார்த்தோமேனால் சர்ச்சைகளை உண்டாக்கி இருக்கிறது. அவரது மனைவி ஆர்த்தி ரவி அவர்கள் இன்று ஊடகத்தினருக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் சமீபத்தில் ஊடகத்திலும் சமூக வலைதளங்களிலும் எங்கள் திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து நான் கவலையும் மனவேதனை அடைந்தேன் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த அறிக்கையானது என்னுடைய கவனத்திற்கும் ஒப்புதலும் இல்லாமல் வெளியிடப்பட்டிருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களில் பார்த்தோமேனால் இருவருக்கும் மன ஒப்பந்தம் ஏற்படாவிட்டால் இருவரும் பேசி மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட பிரிவதுதான் வழக்கம். ஆனால் இந்த முறை பார்த்தோமேனால் ஜெயம் ரவி அவர்கள் தனிச்சையாக பிரிவதாக அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். இது முழுக்க முழுக்க என் கவனத்திற்கு வராமலும் என் ஒப்புதல் இல்லாமலும் வெளியான ஒன்று என்பதனை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையுடன் கடந்த 18 வருடங்களாக நான் வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கையின் மூலம் அதற்குரிய கௌரவம், கண்ணியம், தனித்தன்மையை இழந்து விட்டதாக நான் உணர்கிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். என் கணவரிடம் மனவிட்டு பேச, என் கணவரை சந்திக்க நான் சமீப காலமாக பல முயற்சிகள் செய்தேன். ஆனால் அதற்கான எனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது என்றும் தெரிவித்திருக்கிறார். கடந்த சில நாட்களாக பார்த்தோமேனால் ஆர்த்தி அவர்கள் ஜெயம் ரவி அவர்களை தொலைபேசி மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் சந்திப்பதற்கு பல முறை முயற்சி மேற்கொண்டுமே கூட ஜெயம் ரவி அவரை தவிர்த்து இருப்பதாக இந்த அறிக்கையின் வாயிலாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று நானும் எனது 2 குழந்தைகளும் எதுவும் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். திருமண பந்தத்திலிருந்து விலக வேண்டும் என்ற முடிவு முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்து அவராகவே எடுத்த இந்த முடிவு தவிர குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு அல்ல, ஆழ்ந்த மனவேதனையில் இருப்பதாகவும் இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். என் மீது சுமற்றப்பட்ட இந்த குற்றச்சாட்டுகள் நடத்தையின் மீது களங்கம் கற்பிக்கும் வகையிலும் பொதுவெளியிலும் மறைமுகமாக நடத்தப்படும் தாக்குதல்களை மிகுந்த சிரமத்துடன் எதிர்கொண்டுள்ளது. ஒரு தாயாக எனக்கு எப்பொழுதும் என் குழந்தைகளின் நலனும் எதிர்காலமும் முதல் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் என் குழந்தைகளை காயப்படுத்துவதை என்னால் அனுமதிக்க இயலாது. மறுக்கப்படாத பொய்கள் காலப்போக்கில் உண்மையாக நடத்தப்படும் என்பதனால் இந்த அறிக்கையினை நான் வெளியிடுகிறேன் என்றும் அவர் இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அவரது நடத்தை குறித்து ஜெயம் ரவி அவர்களும் அதே போன்று பொது வெளியிலும் விவாதிக்கப்படுவது எனக்கு மிகுந்த மன வருத்தத்தை அளிக்கிறது. இதை நான் தெளிவுபடுத்த இருக்கிறேன். எனக்கு இந்த தருணத்தில் அனைவரும் பார்த்தோமேனால் ஆதரவுடன் இருக்க வேண்டும். ஊடகங்கள், பொதுமக்கள் மற்றும் மற்ற அனைத்து தரப்பினரும் ஆதரவு கரம் நீட்ட வேண்டும் என்றும் இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது குடும்ப நல நீதிமன்றத்தில் ஜெயம் ரவி அவர்கள் பொது நல அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த மனு மீதான விசாரணையின் பொழுது ஆர்த்தி தரப்பில் என்ன மாதிரியான மனு தாக்கல் செய்யப்பட இருக்கிறது, அவர் என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கப் போகிறார் என்பது இன்னும் ஒரு சில தினங்களில் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.